அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் லண்டன் செல்வதற்கு முன் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய டிப்ஸ் மற்றும் அத்தியாவசிய தகவல்களை பார்ப்போம். நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதியவராக இருந்தால் மேலும் சுவரசசியமான விடீயோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உலகில் அதிகம் பார்வையிடப்பட்ட நகரமான லண்டன் இன்று ஒவ்வொரு பார்வையாளருக்கும் தடையற்ற லண்டன் அனுபவத்திற்கான முக்கிய டிப்ஸ் மற்றும் அத்தியாவசிய தகவல்கள் வழங்குவதில் எங்கள் கவனம் உள்ளது. நகரத்திற்குச் செல்வது, உகந்த கட்டண முறைகளை தேர்ந்தெடுப்பது, பொது போக்குவரத்தில் தேர்ச்சி பெறுவது, லண்டனின் விமான நிலையங்களைப் பற்றிய தகவல்கள் மற்றும் பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளிப்பது. இந்த இன்றியமையாத உதவிக்குறிப்புகள் உங்கள் லண்டன் செல்வதற்கு முழுமையாக தயாராக இருப்பதை உறுதி செய்கின்றன. லண்டனில் ஐந்து விமான நிலையங்கள் உள்ளன. ஒவ்வொன்றும் பயணிகளுக்கு அதன் தனித்துவமான அனுபவத்தை வழங்குகிறது. ஹீத்ரோ விமான நிலையம் உலகின் பரபரப்பான விமான நிலையங்களில் ஒன்றாக ஹீத்ரோ லண்டனின் மேற்கில் அமைந்துள்ள உலகளாவிய மையமாகும். பரந்த அளவிலான சர்வதேச விமானங்களுடன் இது ஹீத்ரோ எக்ஸ்பிரஸ் ரயில், லண்டன் அண்டர்கிரவுண்டின் பிக்காடிலி லைன் மற்றும் பல பேருந்து சேவைகள் வழியாக நகர மையத்திற்கு தடையற்ற இணைப்புகளை வழங்குகிறது. கேட்விக் விமான நிலையம் தெற்கே அமைந்துள்ள கேட்விக் சர்வதேச பயணத்தில் மற்றொரு முக்கிய விமான நிலையம். பலதரப்பட்ட விமானங்களை பெருமையாக கொண்ட இது கேட்விக் எக்ஸ்பிரஸ் ரயில், தெற்கு ரயில்வே சேவைகள் மற்றும் நேஷனல் எக்ஸ்பிரஸ் மூலம் லண்டனுக்கு வசதியான அணுகலை வழங்குகிறது. ஸ்டான்ஸ்டெட் விமான நிலையம் வடகிழக்கில் அமைந்துள்ளது. ஸ்டான்ஸ்டெட் முதன்மையாக பட்ஜெட் விமானங்கள் மற்றும் ஐரோப்பிய இடங்களுக்கு செல்வதற்காக உள்ளது. ஸ்டான்ஸ்டெட் எக்ஸ்பிரஸ் ரயில் பயணிகளை நேரடியாக மத்திய லண்டனின் லிவர்பூல் ஸ்ட்ரீட் ஸ்டேஷனுக்கு அழைத்துச் செல்கிறது. கூடுதல் பேருந்து சேவைகள் இதற்கு சேர்க்கப்படுகின்றன. லூடன் விமான நிலையம் வடக்கே அமைந்துள்ள லூடன் பட்ஜெட் விமான நிறுவனங்களுக்கான மையமாக செயல்படுகிறது. லண்டன் பிரிட்ஜ், பிளாக்ஃப்ரியர்ஸ் மற்றும் செயின்ட் பான்கிராஸ் இன்டர்நேஷனல் போன்ற முக்கிய லண்டன் நிலையங்களுடனும் பல்வேறு பேருந்து சேவைகளுடனும் பயணிகள் தேம்ஸ்லிங்க் ரயில் சேவை வழியாக நகரத்தை அடையலாம். லண்டன் நகர விமான நிலையம் மத்திய லண்டனுக்கு மிக அருகில் அமைந்துள்ளது. அதன் வசதிக்காக வணிக பயணிகளால் விரும்பப்படுகிறது. இது டாக்லைன்ஸ் லைட் ரயில்வே மற்றும் பேருந்து சேவைகளின் வரிசை வழியாக நகரத்திற்கு விரைவான இணைப்புகளை வழங்குகிறது. நீங்கள் எந்த விமான நிலையத்தை அடைந்தாலும் லண்டனின் சின்னமான காட்சிகளும் துடிப்பான ஆற்றலும் ஒவ்வொரு மூலையில் காத்திருக்கின்றன. ஒவ்வொரு விமான நிலையத்திற்கும் அதன் சொந்த நன்மைகள் உள்ளன மற்றும் உங்கள் பயணத் திட்டங்கள் மற்றும் விருப்பங்களைப் பொறுத்து மிகவும் வசதியாக இருக்கலாம்.
மத்திய ஐரோப்பிய நாட்டிலிருந்து பயணம் செய்ததால் எனது நுழைவு புள்ளியாக கேட்விக் விமான நிலையத்தை தேர்ந்தெடுத்தேன். இந்த பரபரப்பான விமான நிலையம் இரண்டு முனையங்களைக் கொண்டுள்ளது, நார்த் டெர்மினல் மற்றும் சவுத் டெர்மினல். நகரத்திற்குள் தடையற்ற வழிசெலுத்தலுக்கு நீங்கள் எந்த டெர்மினலுக்கு வருவீர்கள் என்பதை அறிவது மிகவும் முக்கியமானது. இரண்டு டெர்மினல்களும் ஒரு ஷட்டில் சேவையால் இணைக்கப்பட்டுள்ளன. வடக்கு டெர்மினலில் தரையிறங்கியதும் தெற்கு முனையத்திற்கு மாற்றுவதற்காக நான் ஷட்டிலில் ஏறினேன். அங்கு நகரத்துடன் இணைக்கும் ரயில் நிலையத்தை அணுகினேன். விமான நிலையத்திலிருந்து ரயில் நிலையம் மற்றும் அதற்கு அப்பால் செல்ல தெளிவான பலகைகள் மற்றும் தகவல்களுக்கு நன்றி. நான் தேம்ஸ்லிங்க் ரயிலில் ஏறினேன். அது என்னை லண்டனின் இதய பகுதிக்குள் கொண்டு சென்றது மட்டுமின்றி இலவச வைஃபை வசதியையும் அளித்து பயணம் முழுவதும் என்னை இணைக்க வைத்தது. ஒரு டாக்ஸியில் செல்வது மிகவும் விலை உயர்ந்ததாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டியது அவசியம். லண்டன் மிகவும் திறமையான பொது போக்குவரத்து வலையமைப்பை கொண்டுள்ளது, பல்வேறு விருப்பத் தேர்வுகள் மற்றும் பட்ஜெட்டுகளை வழங்குகிறது. சிவப்பு டபுள் டெக்கர் பேருந்துகளில் நீங்கள் ஏறலாம், அங்கு மேல் தளத்தில் இருக்கையை பறித்துக் கொண்டால் இணையற்ற நகரக் காட்சிகள் கிடைக்கும். இந்த விருப்பம் மிகவும் சிக்கனமானது என்றாலும் போக்குவரத்து நெரிசல் எப்போதாவது உங்கள் பயணத்தை மெதுவாக்கலாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். விரைவான உண்டர்கிரவுண்ட் பயணத்தை விரும்புவோருக்கு டியூப் என அழைக்கப்படும் உண்டர்கிரவுண்ட் ரயில்கள் நகரம் முழுவதும் விரைவான இணைப்புகளை வழங்குகின்றன. தரைக்கு மேலே ஓவர்கிரவுண்ட் ரயில்கள் அழகிய காட்சிகளை வழங்குகின்றன. கூடுதலாக, தேம்ஸ் கிளிப்பர்ஸ், உபர் படகுகள் என்றும் அழைக்கப்படுகிறது, நகரத்தை அதன் நீர்வழிகள் வழியாக பயணிக்க ஒரு தனித்துவமான வழியை வழங்குகிறது. இருப்பினும் இந்த தேர்வு சற்று அதிக செலவு.
லண்டனின் மிதிவண்டிகள் பரவலாக உள்ளன. இருப்பினும் பாதுகாப்பு கவலைகள் மற்றும் நகரின் சாலைகள் பற்றிய அறிமுகமின்மை காரணமாக சுற்றுலா பயணிகளுக்கு எப்போதும் சிறந்த தேர்வாக இல்லை. உங்கள் பயண அனுபவத்தை சீரமைக்க பேருந்துகள், ரயில்கள் மற்றும் உபர் படகுகள் வழியாக உங்கள் பயணங்களின் அடிப்படையில் கட்டணங்களை கணக்கிடும் வசதியான ப்ரீபெய்ட் விருப்பமான ஆய்ஸ்டர் கார்டை பயன்படுத்தவும். மாற்றாக, டேப் அண்ட் கோ அம்சம் பயணத்தின் போது சுற்றுலா பயணிகளுக்கு தொந்தரவு இல்லாத தேர்வாக உள்ளது. உங்கள் விருப்பத் தேர்வுகள் மற்றும் முன்னுரிமைகளைப் பொறுத்து இதில் ஒன்றை நீங்கள் தேர்வு செய்யலாம். நான் லண்டன் சிட்டி பாஸ் வாங்கியிருந்தேன். ஆனால் அந்த பாஸ் லண்டன் ஐயில் அனுமதி இல்லை. வரவிருக்கும் வீடியோக்களில் சிட்டி பாஸின் பயன்பாட்டை ஆராய்வோம். இறுதியில், நீங்கள் சிட்டி பாஸ் வாங்க முடிவு செய்கிறீர்களா இல்லையா என்பது உங்களுடையது. ஒரு முக்கியமான தலைப்பை பற்றி பேசுவோம், பாதுகாப்பு. லண்டனில் இரயில் வலையமைப்பு மின்சாரத்திற்கான மூன்றாவது இரயில் அமைப்பை முதன்மையாக நம்பியுள்ளது. லண்டன் அண்டர்கிரவுண்ட் மற்றும் லண்டன் ஓவர்கிரவுண்டின் சில பகுதிகளில் பொதுவான இந்த அமைப்பை பார்க்கலாம். இருப்பினும் தேம்ஸ்லிங்க் மற்றும் நெட்வொர்க் ரயிலால் இயக்கப்படும் தென்கிழக்கு ரயில்கள் உள்ளிட்ட முக்கிய சேவைகள் கேடனரி முறையை பயன்படுத்தலாம். ரயில் பாதைகளை கடப்பது மிகவும் ஆபத்தானது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். லண்டன் பணமில்லா நகரமாக செயல்படுகிறது. எனது பயணம் முழுவதும் பணத்திற்கான தேவையே எனக்கு இல்லை. அதற்கு பதிலாக அனைத்து பரிவர்த்தனைகளுக்கும் நான் ப்ரீபெய்டு கார்டுகள் அல்லது சர்வதேச டெபிட் மற்றும் கிரெடிட் கார்டுகளை நம்பியிருந்தேன். இருப்பினும் உங்கள் ஸ்டேட்மெண்டில் எந்த ஆச்சரியமும் ஏற்படாமல் தடுக்க கன்வர்சன் ரேட் குறித்து உங்கள் வங்கியை தொடர்பு கொள்வது நல்லது. பாதுகாப்பை பொறுத்தவரை லண்டன் எனக்கு நம்ப முடியாத அளவிற்கு பாதுகாப்பாக இருந்தது. பிக்பாக்கெட்டுகளை தவிர்ப்பதற்கு நெரிசலான பகுதிகளில் விழிப்புடன் இருப்பது, தொலைபேசிகள் மற்றும் பர்ஸ்களை பாதுகாப்பது மற்றும் தனிமைப்படுத்தப்பட்ட இடங்களை தவிர்ப்பது போன்ற நிலையான முன்னெச்சரிக்கைகளை பின்பற்றுவது, குறிப்பாக இருட்டிற்கு பிறகு தவிர்ப்பது நல்லது. லண்டனின் வானிலையை கணிக்க முடியாது. சீரற்ற வானிலையின் போது மாற்று திட்டங்கள் சில உட்புற செயல்பாடுகளை வைத்திருங்கள். ஒரு சுற்றுலா பயணியாக லண்டனுக்கு செல்வதற்கான அனைத்து உதவிக்குறிப்புகளையும் நான் வழங்கியுள்ளேன் என்று நம்புகிறேன். இனிவரும் காணொளிகளில் பயணத்திட்டத்தை பார்ப்போம். இன்றைய வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன்.
தொடர்ந்து இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் எங்கள் பிற சமூக ஊடக தளங்களுடன் இணைய கியூஆர் குறியீடுகளை ஸ்கேன் செய்யவும். நன்றி.